உயிர்மெய் எழுத்துக்கள். சவரிசை. ச சங்கு, சங்கு. சா சாவி, சாவி. சி சிலை, சிலை. சீ சீப்பு, சீப்பு. சு சுறா, சுறா. சூ சூரியன், சூரியன். சே செந்தாமரை, செந்தாமரை. சே சேவல், சேவல். சை சைக்கிள், சைக்கிள். சோ சொக்கத்தங்கம், சொக்கத்தங்கம். சோ சோளம், சோளம். சௌ சௌ சௌ, சௌ சௌ. ச சா சி சீ சு சூ சே சே சை சோ சோ சௌ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.